சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவர்ய பதாப்ஜவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்தியம் சம்பத்குமார குருவர்யம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குழிநீத்தரும் காமக்கடுங்குள் விழுந்து ஒருவருத்தம் புக்குழுதிருவே உயிரின் குரல்களுக்கு ஒருவருத்தம் புகுநாமல் குருகிற கோரைத்தா திருவிருத்த ஓரிகத்திரீர் திருநாட்டகத்தில். இருவிதாவதற்கு சாமம் நாலாம் பத்திலே ஆறாம் திருவாய்மொழி தீர்ப்பாரையாமி. இந்த தீர்ப்பாரையாமினி என்கிற மனுஷனம் வெறிவிலக்கு அப்படின்னு சொல்றான். வெறிவிலக்கு அப்படின்னா இதர தேவதா சமாஷ்டயனத்தை தப்பி வைத்து பாகவதர்கள் பகவத் பாகவதர்கள் ஸ்ரீபாரதீர்த்தம் சேர்த்தால் என் பெண் பிள்ளையுடைய நோவு தீரும் அப்படின்னு சொல்றார். இந்த பெண் பிள்ளை நம்மாழ்வார் பராங்குஷநாயகி பெருமாள் நாயகன் கலந்து பிரிந்து போயிருக்கிறார். இப்படிதான் நாளை மறுபடியும் வரேன் சம்பாதனை பண்றதுக்கு போயிருக்கான்னு சொல்றான். வந்த நாளே வரல, இந்த நாளே வரல. இந்த பெண் பிள்ளைக்கு உடம்பெல்லாம் மெலிந்தது. இதுக்கு காரணம் என்ன? அதை பார்த்து ஒரு கட்டு வீச்சு கேட்கிறார். கட்டு வீச்சு எப்படின்னா ஒரு குறவஞ்சி என்ன இந்த பெண்ணுக்கு என்னவா இருக்கு? சரி, முதல் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு ஒரு இளந்தெய்வம் இருக்கலாம், மாட்டின் இருக்கு. இல்ல இல்ல, இளந்தெய்வம் இல்லை, இது ஒரு பெருந்தெய்வம் தான், பெருமாள் தான். சர்வேஸ்வரனானவன் சர்வஸ்மாத் பரநாமனிடத்திலே இந்த பெண் பிள்ளை ஈடுபட்டிருந்தே தமரடை நீரு கொண்டு இவளுக்கு தனி வேண்டும் அப்படின்னு தாயாரானவள் சொல்ற அந்த விஷயத்தை இந்த பாசுரத்தில் அனுபவிக்கிறார். என்ன சொல்றார்? சின்மொழி நோயோ வெடிபெறும் தெய்வம் இந்நோய் எனதென்று இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் வந்தது வேளா நில் நீ என்மொழி கேள்மென் என் நம்மனமீர் உலகேறுமுண்டான் சொல்மடி மாலையம் தன்னந்துராய் கொண்டு சூட்டுமினே.
மருந்தென்ன? எம்பெருமானுக்கு சாத்தின திருத்துராய் கொண்டு சூட்ட வேண்டும். இந்த பெண் பிள்ளைக்கு சின்மொழி நோய். சின்மொழின்னு மிதபாஷினி அப்படின்ற மிதபாஷினியான இவள் நோய் பெரிய தெய்வமான எம்பெருமான் விஷயமாக உண்டானது. இது இப்படிப்பட்டதென்று வரையறுத்து இல்லாத வழிகளை படைத்து சொல்ல கேட்கத்தக்க திரு தெய்வத்தின் விஷயமாக வந்ததென்று வெறியாட்டாலே நீ விலகி நிற்பாய் யாஹா. தாய்மார்களே, உண்மையான எனது வார்த்தையை கேளுங்கள். சப்தலோகங்களையும் திருவயிற்றில் வைத்து காத்தருடைய எம்பெருமான் திருநாமத்தைச் சொல்லி அவன் அணிந்த திருத்துராய் மாலையை சூட்டுங்கோள். இவருக்கு இருக்கிற நோய் போயிடும். அந்த எம்பெருமானோடு சேர்க்கணும். இசைக்கின்றதே இவள் நோய், இது காண்பு நந்தமீர், இது அருமருந்தாகுமே என்று சொல்கிறார். இதே விஷயத்தை தீர்ப்பாரையாமணி நாலாம் பத்திலே ஆறாம் திருவாய்மொழியை சொல்றார். இப்ப இந்த பாஷ அர்த்தம் பார்த்து சுவாபதேகத்தையும் பார்த்து அதுக்கு சாமமான சமமான சாமமான பாசனம் இந்த தீர்ப்பாரையாமணியும் பார்க்கிறோம். எடுத்து என்ன சொல்ற? சின்மொழி நோயோ, சில பேச்சுக்களே பேசவல்ல இவளுடைய நோயோ என்றால் வெளிவரும் தெய்வம் மிக பெரிய தெய்வமான எம்பெருமான் விஷயமாக உண்டானது. இந்நோய் இனதென்று இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றது. இந்த நோய் இப்படிப்பட்டதென்று வரையறுத்து இல்லாத மொழிகளை படைத்து சொல்ல கேட்கத்தக்க சு சுத்ர தெய்வத்தின் விஷயமாக வந்ததென்று இது இளந்தெய்வத்ததென்று. வேளா வெறியாட்டால் ஆனவனே, வெறியாட்டானவனே, நீ நில், நீ விலகி நிற்பாயா. என் அம்மனமே, எனது தாய்மார்களே, என் மொழி கேள்மின். இவள் தன்மையை உண்மையாக அறிந்த எனது வார்த்தையை கேளுங்கள்.
ஏழுலகம் உண்டான் சொல்வழி கொண்டு மாலையம் தன்னந்துராய் சூட்டுமின். அப்போ இவருக்கு இருக்கிற நோய் போய் ஏழுலகம் கொண்டான் எல்லா உலகங்களையும் பிரளய காலம் கொள்ளாதபடி திருவயத்தில் கொண்டு காத்தருடைய பெருமானது சொல்மொழி கொண்டு திருநாமத்தை சொல்லுதலை செய்து கொண்டு மாலயம் தன்னந்துராய் சூட்டுமின். அவரது மாலையாக உள்ள அழகிய குளிர்ந்த திருத்துராயை இவளுக்கு சூட்டுங்கள். இதுதான் என் நோய்க்கு மருந்து. திருத்தாய் மிருத சஞ்சீவன். இப்பாட்டுக்கு துறை வெறிவிலக்கு. ரகசியமாக நாயகியை புணர்ந்த நாயக்கன், நாயக்கி நம்மாழ்வார் நாயக்கன் என்பதுமான. பின்பு அவளை பிரகாசமாகவே விவாகம் செய்து கொள்ளும் பொருட்டு பொருள் திரட்டி வருவதற்காக அவளை பிரிந்து சென்று வரவு குறித்த காலத்தில் வாராது விளம்பிக்க அந்நிலையில் பிரிவாத்தாது மிக வருந்திய நாயகியை செவில்தாய்மார் எதிர்பட்டு அவரது வடிவு வேறுபாட்டை நோக்கி இவர் இங்கனம் வெளிவதற்கு காரணம் என்ன என்று கவலைப்பட்டு கட்டுவீச்சியை குறிகேட்க அவளும் தன் மாபின்படி ஆராய்ந்து இவளுக்கு முருங்கக் கடவுள் முருகக் கடவுள் ஆவேசித்ததொழிய பிரிதொன்றுமில்லை என்று சொன்னார். அது கேட்டு செவிலித்தாயார் உடனே வெறியாட்டாளை வெடியாட்டாளனை அழைப்பித்து அவனை கொண்டு ஆவேசமாடுவிக்க முயல அதற்கு நாயக்கி மிக வரு வருந்தாதற்க அச்சமயத்தில் அவளது துன்பத்தின் உண்மை காரணம் உணர்ந்த தோழி வேலனையும் செவிலியையும் நோக்கி சில கூறி வெறிவெளிப்புவதாம் இது. அவ டவுட்டை கிளியரன்ஸ் பண்ணி இது பெரிய பெருமாள் சர்வேஸ்வரனுடைய பிரிவான ஆயிருக்கும்படியானது, அவனுடைய அவனுக்கு சேர்ந்த விஷயத்தை கொண்டு சூட்டுமின். திருவாய்மொழியிலும் தீப்பாறையாவணி என்று தொடங்குகிற வெறுவிலக்கு பதிகத்தில் திசைக்கின்றதே இவள் நோய் இதுமிக்க வெறும் தெய்வம் திசைப்பின்றியே அடங்காடும் எழுந்தெய்வம் என்றது திசைப்பின்றியே சங்கி சக்கரம் என்று கேட்கிறார். நீர் திசைக்கித்திரார்கள் நன்னிடல் வருவது காண்பினே.
இது காண்பின் அன்னமேறி கட்டுவிக்குக் கொண்டு ஸ்ரீ ரஜவானும் ஸ்ரீ ரங்கோர் கள்ளுமரீச்சியும் தூவேல் உருவார்த்துழாய்மொழி மாயப்பிரான் கடல் வாழ்த்தினால் அறுவை விழுத்த நோய்க்கும் ஒருவருந்தாகுமே என்று ரெண்டு பாசுரம் கோட் பண்ற அருளிச் செய்த பாசுரங்களை அறியத்தக்கனா. இந்த நங்கைக்கு இப்போது நேர்ந்துள்ள நோயானது இவர்கள் நினைக்கிறபடி ருத்ர தெய்வமடியாக வந்ததன்று. பரஸ்மாத்பரனான எம்பெருமானிடத்தில் அபினிவேசம்படியாக உண்டான நோய் இது என்று தோழி தெரிந்து சொல்லச் செய்தேன். வேலன் வாயில் வந்தபடி பெருத்திக் கொண்டு ஆடுவது ஓயாதிருக்கா அவனை க்ஷேபோக்தியாரை நிறுத்தி தாய்மாரை நோக்கி நீங்கள் எங்கனே கலங்குவது உசிதமன்று, உங்களை விட நான் மிக சிறியவளே ஆயினும் இப்போது என் பேச்சை சிறிது ஆதரியுங்கள். இந்த விபரீத முயற்சிகளை ஒழித்திட்டு உலகொண்ட பெருவாயனுடைய திருநாமங்களை இவள் செவிப்படுமாறு செல்லுங்கள். அவனது திருத்துராய் பிரசாதத்தை தொடர்ந்து கொடுங்கள். இதுவே இவருடைய நோய்க்கு பரிகாரமாக செய்யத்தக்கது என்றாளாயிற்று. பெருமாளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்து பேசும்போது இதர விஷயத்திலே மனம் செலுத்த வேண்டாம். அப்பதான் இந்நோய்க்கும் ஈரே மருந்து அப்படின்னு சொல்ற. இப்ப பாசுரம் பெரிய பதார்த்தம். பின்மொழி நிரம்பிய வார்த்தைகளை சொல்லவும் மாட்டாத இளமையை உடையவள். ஒரு பாசுரத்தில் வந்தது மிதபாஷினி மடலைச்சொல் மிழற்றும் அவள், குளிர்ந்த மொழிகளை உடைய உடையவள் என்றுமாம். நோயோ ஓ இரக்கம் நோயின் முதிர்ச்சிக்கு வருந்தினபடி பரதேவதையான எம்பெருமானுக்கும் ருத்ர தேவதைகளுக்கும் உள்ள பர்வதவரமான பலவான வாசி தோன்றா தெளிவெறும் தெய்வம் என்றும் இளந்தெய்வம் என்றும் சொல்லித்து நோய் தெளிவெறும் தெய்வம் என்றது. இந்த நோய் பரதேவதை விஷயமாக உண்டானது என்றபடி இளந்தெய்வம் அன்றிது என்றதும் சுத்த தேவதாந்தர விஷயமான ஆக உண்டானதன்று என்றபடி இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அப்படின்னு என்ன? அர்த்தமில்லாத ஸ்தோத்திர வாக்கியங்களை கேட்டு ஆனந்திக்கிற க்ஷுத்ர தேவதை தனக்கு இல்லாத பெருமையை இருப்பதாகச் சொல்லி கவிபாடுகிறவர்கள் கவிபாடுகிறவற்றை கேட்டுக்கொண்டிருக்கிற அருப்ப தெய்வம். இங்கே பெரியவாச்சான் பிள்ளை ஸ்ரீ அர்த்தரகிதமான மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றிருக்கு. தனக்கு இல்லாததை உண்டாகச் சொல்லப்புக்கால் கேட்டு கொண்டாடும் தெய்வம் அன்றிருக்கு. கைக்கூலி கொடுத்து கவிபாடுவித்துக் கொள்ளும் தேவதைகள் என்று. வேலன் என்றது விரியாடுபவனை, அந்த இது சொல்றோம், ஜோஷின்னு சொல்றோம், விரியாடுபவனை. அவன் முருகக்கடவுளது வேலை தனக்கு அடையாளமாக ஏந்தி கொண்ட நின்று ஆடுகளால் வேலன் எனப்படுவான். வேன் மகள் என்றும் வழங்கும் வேலனில் நீர் இந்த திருமாளிகை தேவதாந்தர பர போகும் திருமாளிகை அன்று தான் ஓடிப்போ என்று விரட்டியபடி ஊராராய் வெஞ்செங்கேந்து கொடியேன் வாராய் என்கிறபடியே திருக்கையை திருவாழி திருச்செங்குமாக தேவசாரிக்க வேண்டிய திருமால் திருமாளிகையில் நீ கையும் வேலுமாக வந்து நிற்பரே பாவி, முடிந்துகோ என்கிறாள். உலகேடுமுண்டாம் என்பது லோக சம்ரட்சணத்தில் எம்பெருமானுக்குள்ள ஆதரத்தையும் அற்புத சக்தியையும் குறிக்கும். இவருடைய நோயை பரிகரிப்பதற்கு உலகம் முழுவதும் உலகம் முழுவதற்கும் வந்த நோயை பரிகரித்த பெருமானது திருநாமத்தாலே தக்கதென்றவாறு ஒருங்காகவே விலகேழும் விழுங்கி உபழிந்திட்டா பெருந்தேவன் பெயர் சொல்லுகிறேன் இவளை பெறுகிறே என்பர் திருவாய்மொழியிலும். இந்த நோய் தீர்வதற்கு எம்பெருமானது திருநாமம் தக்க மந்திரமும் அவரது பிரசாதமான திருத்துறாய் பசுமருந்துமாம் என்றார். ஷூட்டே மின் என்றதனால் ஷூ மீன் சூடுமின் என்றதுனால் அந்த சஞ்சீவி மூலிகை தான் உள்கொள்ள கடவதன்றியே தலைமேற்கொண்டு நன்கு மதிக்க கடவதென்று தோன்றும். நோயாளிகளுக்கு உள் செலுத்துவதொரு மருந்தும் மேலில் பூசுவதொரு மருந்தும் உபயோகிப்பது போல எம்பெருமானது திருநாமங்களை அவன் செவிவழியே உள்ளே புகும்படி உச்சரித்து மேலுக்கு அவன் அணிந்து கொண்ட திருத்துராய் மாலையை கொணர்ந்து சூட்டுங்கோள் என்று பரிகாரம் கூறினாள் ஆயிற்று. வேலா நில் நீ உலகேழுமண்டான் சொல்மொழி என் நம்மனவே என் மொழி கேண்மின் மாலையும் தன்னந்துராய் கொண்டு சூட்டுமென் என்று இங்கனே அன்வைத்து பொருள் கொள்வது உரியதே. இவ்வன்மயத்தில் மொழி ஏவல் ஒருமை வெனுமிக்கும் உலகேழுமுண்டானுடைய சொற்களை திருநாமங்களை சொல்லு என்றபடி உனது பெரிபாடலை நிறுத்தி பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணு என்று வேலனை கட்டளையிடுகிறபடி. கழிபெரு ஒரு பொருள் பன்மணி மிகவும் பெரியா என்கை கழி மிகுதி உணர்த்தும் குறிச்சல் இனது இன்னது என்பதன் தொகுத்தல் இன்மொழி பண்புத்தொகை உலகே கீழும் மே கீழ் ஏழும் மேல் ஏழும் லோகம். பகவத் சம்ஸ்லேஷத்தை பெறாமல் வருந்துகிற ஆழ்வாரது துயரத்தை தீர்ப்பதற்காக அவர் பக்கலுள்ள பரிவால் உண்டான கலக்கத்தினால் எம்பெருமான் உபாயாந்தரங்களினால் அடையத்தக்கவனல்லன் என்பதை மறந்து தேவதாந்தர வசனத்தாலாவது ஆத்தாமையை தரிப்பிக்கலாமோ என்று பார்த்து அதை தொடங்கிய ஞானிகளை குறித்து ஆழ்வாரது தன்மையை அறிந்த அன்பர்கள் விலக்கிக் கோரும் வார்த்தை இதற்கு உள்ளுரை பொருள். பின்மொழி இவர் பிறரது நன்மைக்காக பேசுவதே அன்றி சுகாரியார்த்தமாக மிக்கு பேச அறியாதவர் என்றபடி. நோய் எம்பெருமானை அனுபவிக்க வேண்டும் என்னும் ஆசையாகிற பக்தியின் மிகுதியாலான ஆத்மாவையை சொந்த ஆகையினாலே சிம்மழியோ அந்த பாசுரத்தை சொல்லி இதுக்கு திருவாய்மொழி என்ன சொல்றார்? தீப்பாரயாமினி பாசுரத்துக்குள்ளே நோய் தேவதாந்தர சம்ஸ்பர்சத்துக்கு காரணம் மோருள்ளதனையும் சோரேயோ அப்படின்னு விவரிக்கிறார் வியாக்கியானத்தை. பகவத் விஷயத்தை சொல்லில் இவளை பெறலாம். திருவடிகளை ஏத்தும் அதுவே இந்நோய்க்கு பேஷஜம். சர்வேஸ்வரன் திருநாமம் சங்கீர்த்தனத்தால் இவளை பெறலாம். நோய்க்கு யோக்கியமான பரிகாரம் பண்ணுங்கோள். தமிழை நீர் கொண்டு அத்தை செய்ய கலிக்கா நோய் தீரும். ஸ்ரீவைஷ்ணவர்களை ஆசிரியுங்கோள். சுதுர்தேவதா சமாஷ்டேனம் தீர்மை விளைக்கும். கிருஷ்ணன் திருவர்களை நினைத்து வாழ்த்துங்கோள். கிருஷ்ணன் திருவடி ஐகாந்தியத்தை அனுசந்தியுங்கள். சகிருதயமாக அனுசந்திப்பார், பலத்திலே அன்வயிப்பார். நேய்ந்திருந்தே ஸ்ரவன் தீரலாம். பகவநாம சங்கீர்த்தனம் எப்படி இருக்கும்னு இளைய பெருமாள் பரதாழ்வான் பிராட்டியோடொப்ப சகிருதயமாக அனுசந்திப்பார். பகவத் பாகவத பாதரேணுவை கொண்டு கலியுங்கோள். அலாபத்தில் மோகமும் லாபத்தில் உணர்த்தியும் இவ்வாழ்வார் ஒருவருக்கே இரு. மேலே நான் தங்கத்துழாய் கொண்டு சூட்டுவினேன். துழாயே என் நோய்க்கும் மருந்து. ஆகையினாலே அறிய வேண்டும் விஷயம் என்ன? பெண் பிள்ளை இருக்கிற ஸ்திதி பார்த்தது கிடையாதுதான். நீங்கள் என்ன பண்ண வேண்டியது? இதர தெய்வ பிரார்த்தனை தவிர்த்து எம்பெருமான் விஷயமான வழிகளை அனுசந்தித்து வெறி வெறி ஆட்டாலே விலக்கி தாய்மார்களே உண்மையான எனது வார்த்தை கேளுங்கோள். சப்தலோகங்களையும் திருவயிற்றில் வைத்து காத்தன எம்பெருமான் திருநாமத்தை சொல்லி அவனை திருத்துராய் மாலையை சூட்டுங்கள். ஆகையினாலே இது மரு இந்நோய்க்கும் ஈதே மருந்து. இந்த திருவிருத்தத்தில் என்ன சொல்ற? பகவத் விஷயம் சதாத்தியேயம், இதர விஷயம் சதா கைவிட வேண்டிய இந்த விஷயத்தை முடிக்கிறார். அஸ்மத்விரதமாரம்பம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மீ வல்லப பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.